கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்றாட வாழ்க்கையில் நாம் ஏராளமான பிரயாணங்களை செய்கிறோம். அந்த பிரயாணங்கள் பல்வேறு வடிவத்தில் இருக்கிறது. ஒரு சில பிரயாணங்கள் வியாபாரம் சார்ந்ததாக இருக்கிறது. ஒரு சில பிரயாணங்கள் நம்முடைய பொழுதுகளை வீணாக கழிக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் இருக்கிறது. ஒரு சில வியாபாரங்களை பார்க்கிறோம், அவை மருத்துவம் சார்ந்ததாக இருக்கிறது அல்லது ஆன்மீகம் சார்ந்ததாக புனிதமான பயணங்களாக இருக்கிறது. சமயங்களில் ஒரு சில பயணங்கள் மீளா பயணங்களாகவும் சமயத்தில் அமைந்து விடுகிறது. அதைத்தான் நாம் மௌத் என்று சொல்லுகிறோம். ஒரு ஒரு வழி பயணமாக செல்லக்கூடிய மனிதர் மீண்டும் வர முடியாத வகையில் ஒரு வழி பயணமாகவும் ஒரு சில பயணங்கள் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா இடத்திலும் நமக்கு ஒழுக்கங்களை கற்றுத் தந்ததை போல பிரயாணங்களுக்கென்று ஒரு சில நல்லொழுக்கங்களை கற்றுத் தந்திருக்கிறார்கள். அதில் அடிப்படையான விஷயம் என்பது நாம் சென்று சேரக்கூடிய இடங்களில் நாம் நடந்து கொள்ளக்கூடிய செயல்பாடுகள், அதே நேரத்தில் அந்த பிரயாணங்களை துவங்கும் பொழுது ஓத வேண்டிய துஆக்கள் என்று ஒரு சில அம்சங்கள் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் ஒரு சஹாபி ஒரு ஹதீஸ் அறிவிக்கிறார். அந்த சஹாபி மார்க்கத்தினுடைய அடிப்படைகளை கற்றுக்கொள்வதற்காக அவர் புதிதாக இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறார். ரசூலுல்லாஹ்ட்ட வந்து நாம் மதரசாவுக்கு போய் எப்படி தங்கி மார்க்கத்தின் சட்டத்திட்டங்களை படித்து வருகிறோமோ அது போல அந்த சஹாபியும் ஒரு சில மக்களும் சேர்ந்து புதிதாக இஸ்லாத்தை ஏற்றவுடன் ரசூலுல்லாஹ்ட்ட வந்து இருபது நாட்கள் தங்கியிருக்கிறார்கள். தங்கி இருந்துட்டு மீண்டும் வீட்டுக்கு செல்ல வேண்டும் என்கிற ஆசை அவர்களுக்கு ஏற்படுகிறது. இருபது நாள் ஆனதும் அவர்களுக்கு பெற்றோருடைய வீட்டினுடைய தேடுதல் மனதில் ஏற்படுகிறது. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்ந்து கொள்ளுகிறார்கள். உணர்ந்து கொண்டு ரசூலாக அந்த சஹாபாக்களையும் குழுக்களையும் அழைத்து, நீங்கள் வந்து எவ்வளவு நாள் ஆகியது என்று கேட்கிறார். இருபது நாள் ஆனது என்று சொன்ன பொழுது வீட்டில் யார் யாரெல்லாம் இருக்கிறார்கள் என்றெல்லாம் கேட்டுவிட்டு, உங்களுக்கு வீட்டினுடைய நினைப்பு இருக்கிறது, எனவே நீங்கள் வீட்டுக்கு போயிட்டு வாங்க, பிரயாணம் செய்து வீட்டுக்கு கிளம்புங்கள், உங்களுடைய ஊரை நோக்கி கிளம்புங்கள் என்று சொன்னதற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மக்களுக்கு ஒரு சில உபதேசங்களை சொல்லித் தருகிறார்கள். ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னா, நீங்கள் இங்கிருந்து வீட்டுக்கு சென்றவுடன் அந்த சூழ்நிலைக்கு தகுந்தால் போல் மாறிவிடாதீர்கள். இங்கே எதை நீங்கள் படித்தீர்களோ, எதை நீங்கள் கற்றுக்கொண்டீர்களோ, மார்க்கம் என்று புதிதாக நீங்கள் எதை தெரிந்து கொண்டீர்களோ அதை உங்களுடைய இல்லங்களில் சென்று சொல்லுங்கள். உங்களுடைய தாய் இருப்பார்கள், குழந்தைகள் இருப்பார்கள், மனைவி மக்கள் இருப்பார்கள், உடன் பிறந்தவர்கள் இருப்பார்கள். அவர்களிடத்தில் போய் நீங்கள் மார்க்கம் சார்ந்த விஷயத்தை எடுத்துச் சொல்லுங்கள். இது கல்விக்காக வேண்டி அவர்களுக்கு மட்டும் சொல்லப்பட்ட உபதேசம் அல்ல. மாறாக நாம் ஏதாவது ஒரு ஊருக்கு பிரயாணம் செய்கிறோம், போகிற வழியில் நமக்கு ஏதாவது ஒரு நல்ல படிப்பினைகள் கிடைத்திருக்கலாம், போன இடங்களில் ஏதாவது ஒரு நல்ல உபதேசங்கள் கிடைத்திருக்கலாம், நல்ல விஷயங்களை நாம் தெரிந்திருக்கலாம், மார்க்கத்தின் சட்டத்திட்டங்களை தெரிந்திருக்கலாம். நாம் பிரயாணத்துக்கு போயிட்டு வந்தா வந்ததற்கு பின்னால் குடும்பத்தார்களிடத்தில் அமர்ந்து நாம் சென்று வந்த இடங்களில் நாம் கண்ட நல்ல படிப்பினைகளை எடுத்துச் சொல்ல வேண்டும் என்கிற செய்தியைத்தான் இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகிறது. ரசூலுல்லாஹ் தொடர்ந்து அந்த மக்களிடத்தில் பேசுகிறார்கள், நீங்கள் அங்கு சென்றதற்கு பின்னால் அல்லாஹ் ரசூலை நீங்கள் உங்களுடைய குடும்பத்தார்களிடத்தில் நினைவு கூறுங்கள். அதே நேரத்தில் தொழுகையை நிலைநாட்டுவதற்கு முயற்சி செய்யுங்கள். தொழுகையினுடைய அவசியத்தை பற்றி உங்களுடைய குடும்பத்தார்களிடத்தில் போய் தொழுக சொல்லுங்கள், அவர்களையும் தொழ வையுங்கள். ஒருவேளை உங்களுக்கு பள்ளிவாசல்கள் இல்லாத சூழ்நிலை இருந்தால், வெளியில் சென்று ஜமாத்தாக தொழுக முடியவில்லை என்றால், ரசூலுல்லாஹ் நேரடியாகவே அந்த கூட்டத்திடத்தில் இந்த செய்தியை சொல்லுகிறார்கள், வீட்டில் பாங்கு சொல்லுங்கள். பாங்கு சொல்லிவிட்டு குடும்பத்தார்களை ஒன்று சேர்த்து நீங்கள் தொழுகுங்கள். சல்லு கமார ஐத்துமூனி உசல்லி, நான் எப்படி தொழுக கண்டீர்களோ அதே போல் நீங்களும் உங்களுடைய வீட்டில் போய் தொழுகுங்கள் என்று இந்த செய்தியை இந்த இடத்தில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. இது ரொம்ப பிரபல்யமான ஒரு ஹதீஸ். சல்லு கமா ரஅய்துமூனி உஸல்லி, நான் தொழுததை போல் நீங்கள் தொழுகுங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்ன ஹதீஸ் பிரபல்யமான ஹதீஸ். அதை இந்த சஹாபியிடத்தில் இந்த இடத்தில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். ஒட்டுமொத்தமாக இந்த வரலாறு நமக்கு சொல்லுகிற செய்தி, நாம் மார்க்கம் சார்ந்த ஆன்மீகம் சார்ந்த பயணங்களை மேற்கொள்ளலாம் அல்லது வியாபாரங்கள் நோக்கமாக கொண்டு பயணம் செய்யலாம். வெளியூருக்கு போயிட்டு வருகிற பொழுது எப்படி குடும்பத்தார்களுக்கு ஏதாவது பொருட்களை வாங்கிட்டு வரணும் என்று நாம் முனைப்பாக இருக்கிறோம். வெறுங்கையோட வீட்டுக்கு போகக்கூடாது என்கிற ஒரு அடிப்படை செய்தி எல்லா ஆண்களும் தெரிந்து வைத்திருக்கக்கூடிய செய்தி. ஏதாச்சும் ஒரு நாளைக்கு வெளியே போயிட்டு வந்தாலே தினமும் அவர்களுக்கு அதே தின்பண்டங்களை தான் வாங்கிட்டு வருவோம். ஆனால் கூடுதலாக அதே தின்பண்டங்களை நாம் வாங்கி வருகிற பொழுது குழந்தைகள் சந்தோஷப்படுகிறார்கள். மனைவிமார்கள் வீட்டில் இருக்கிறார்கள், அவர்களுக்கு ஏதாவது விரும்பிய பொருட்களை வாங்கி வருகிறோம், அதை நாம் கொடுக்கிறோம், மனைவிமார்கள் சந்தோஷப்படுகிறார்கள். அதே போல நாம் வெளியில் சென்று வருகிற பொழுது மார்க்கம் சார்ந்த உபதேசங்களை நாம் கவனமாக நம்முடைய குழந்தைகளுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். காரணம், நம்மை நோக்கிய ஒரு போக்கஸ் இருக்கும், ஒரு கவனம் இருக்கும். வெளியே போயிட்டு வந்திருக்கிறார், என்ன கொண்டு வந்திருக்கிறார், என்ன சொல்ல போகிறார் என்று பார்க்கிற பொழுது அங்கே கொஞ்சம் மார்க்கத்தை பற்றி பேச வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அதே போல பிரயாணம் சார்ந்த இன்னும் ஒரு சில ஹதீசுகளை நாம் பார்க்கிறோம். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஆன்மீகம் சார்ந்த பயணங்களில் நாம் செல்வதாக இருந்தாலும் நம்மிடத்தில் பிரயாணம் சொன்னாலும் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று பார்க்கிற பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹ்ட்ட வர்றாங்க. யா ரசூலுல்லாஹ், நான் பயணம் செல்வதாக இருக்கிறேன், உம்ரா பயணம் செல்கிறேன், உம்ராவுக்காக கிளம்பி இருக்கிறேன், துஆ செய்யுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப அற்புதமாக சொன்னார்கள். நீங்கள் உம்ராவுடைய பிரயாணத்தில் காரியங்களில் இருக்கிற பொழுது எனக்காகவும் துஆ செய்யுங்கள்னு சொன்னார்.
ரசூலுல்லாஹுக்காக நாம் என்ன துஆ செய்வது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டியதுதான் தீன், அவர்கள் சொன்னதுதான் மார்க்கம். அவர்கள் குனி என்றால் குனிய வேண்டும், சஜிதா செய்யினா செய்யணும். அவர்கள் தான் தொழுகையை கற்றுக் கொடுத்தார்கள், நோன்பை கற்றுக் கொடுத்தார்கள், எல்லாம் செய்தார்கள். ஆனால் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எனக்காகவும் நீங்கள் துஆ செய்யுங்கள். உமர் ரலியல்லாஹு பிற்காலத்தில் சொல்லுவாங்க, இந்த துனியாவில் வாழுகிற காலத்தில் நான் கண்ட, நான் பெற்றுக்கொண்ட, எனக்கு ரொம்ப சந்தோஷம் தரக்கூடிய அற்புதமான ஒரு விஷயம் இருக்குதுன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னிடத்தில் எனக்காக துஆ செய்யுங்கள்னு சொன்னதுதான் ஆகப்பெரிய விஷயமாக இருக்கிறதுன்னு சொல்லி நினைத்து நினைத்து அந்த வரலாறை நினைத்து அவர்கள் சந்தோஷப்படுவார்கள். இந்த இந்த நிகழ்வும் நமக்கு சொல்லித் தருகிற படிப்பினை, நம்மிடத்தில் யாராவது உம்ராவுக்காக வேண்டியோ ஹஜ்ஜுக்காக வேண்டியோ மார்க்கத்தின் பயணத்தை சொல்ல வந்தால் நாம் அவர்களிடத்தில் துஆவை வேண்டிக் கொள்ள வேண்டும். என்ன காரணம்னு சொல்லி சொன்னா, ஆஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அஸ்ஸஃபரு கித்அத்தும் மினன் நார். பிரயாணம் என்பது நரகத்தினுடைய துண்டுகளில் ஒன்றுன்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துல ரெண்டு மாசம் மூணு மாசம் பயணம் போனாங்க, அது ரொம்ப கஷ்டமான விஷயமாக இருக்கலாம். இந்த காலத்தில் பயணம் லேசாகிவிட்டது என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். என்னதான் ஏசி வசதி இருந்தாலும், கார் இருந்தாலும், விமானம் இருந்தாலும், ரயில் இருந்தாலும், அதில் உயர்தரமான உங்களுக்கு வசதிகள் இருந்தாலும் கூட மனிதன் பிரயாணத்தின் பொழுது ஏதாவது ஒரு விதத்தில் கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கிறார். பிரயாணம் என்பது சொகுசானாலும் கூட அது நிம்மதியானதாக இருக்காது. எனவேதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்கள் கஷ்டத்தில் இருக்கிற பொழுது, இது மாதிரியான சிரமமான பயணங்களில் இருக்கிற பொழுது உங்களின் துஆக்கள் அங்கீகரிக்கப்படுகிறது. பிரயாணியினுடைய துஆ முஸ்தஜாபு துஆ, அங்கீகரிக்கப்படக்கூடிய துஆ. நோயாளியின் துஆ அங்கீகரிக்கப்படக்கூடிய துஆ. அதே போல ஹஜ் உம்ராக்கள் இருக்கக்கூடிய நேரங்களில் நீங்கள் செய்யக்கூடிய துஆ அங்கீகரிக்கப்படக்கூடிய துஆ. எனவே உங்களிடத்தில் யாரெல்லாம் துஆவுக்காக வேண்டிக் கொண்டார்களோ அவர்களுக்காக வேண்டி பிரயாணத்தினுடைய நேரங்களில் நீங்கள் துஆ செய்து கொள்ளுங்கள். பிரயாணத்தை துவங்குகிற பொழுது குர்ஆன் தான் காட்டித் தரக்கூடிய அற்புதமான ஒரு துஆ, சுப்ஹான் அல்லதி சஹர லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன் என்கிற அந்த துஆவையும் சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹு அக்பர் என்கிற அந்த தஸ்பீஹையும் நாம் சேர்த்துக் கொள்ள வேண்டும். இது மாதிரியான காரியங்களை நாம் செய்கிற பொழுது பிரயாணத்தை தஸ்பீஹோடும் திக்ரோடும் ஆயத்தோடும் இன்னும் குறிப்பாக நாம் சதக்காவோடும் துவங்குகிற பொழுது, ஒரு காரியத்தை ஆரம்பிக்கிற பொழுது அங்கே ஒரு சதக்காவை நாம் வெளிப்படுத்தினோம்னு சொல்லி சொன்னா அந்த சதக்கா தர்மம் உங்களுடைய எல்லா காரியத்தையும் லேசாகும். நாம் திருமணத்தின் காரியத்தை ஆரம்பிக்கிறோம், அங்கே ஒரு சதக்காவை வைக்க வேண்டும். அதுபோல நாம் ஒரு பிரயாணத்தை ஆரம்பிக்கிற பொழுது ஏதாவது ஒரு மக்களுக்கு உணவையோ அல்லது ஏதாவது ஒரு சின்ன உதவியையோ சதக்காவாக கொடுத்து விட்டு கிளம்புகிற பொழுது அந்த பயணம் லேசானதாக பாதுகாப்பானதாக இருக்கும் என்பது மார்க்கம் நமக்கு காட்டித் தரக்கூடிய வழிமுறை. காரணம், பிரயாணம்ங்கிறது சமகாலத்துல நாம் சரியாக போனாலும் எதிரில் வரக்கூடியவர்கள் சரியாக இருக்கும். நிறைய விபத்துக்கள் பெருகி கொண்டிருக்கக்கூடிய காலம். அது போல பிரயாணங்கள் நிறைய கஷ்டங்களை தந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே நம்முடைய பிரயாணம் நிம்மதியானதாக லேசானதாக இருக்கணும்னா அவை இறைவனை நினைவு கூறக்கூடிய பிரயாணமாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் சதகாக்களை முன்னிறுத்தக்கூடிய, துஆக்களை முன்னிறுத்தக்கூடிய பிரயாணமாக இருக்க வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா வாழ்வில் நாம் செய்யக்கூடிய பயணங்களை லேசானதாக, பாதுகாப்பானதாக ஆக்கி அந்த பயணங்களின் மூலம் இறைவனுடைய சிந்தனையை மென்மேலும் அதிகப்படுத்திக் கொள்ளக்கூடிய நல்ல நசீபை நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்மையும் நாம் தொழுத இந்த சுபஹனுடைய தொழுகையையும் நம்மிடத்திலிருந்து பரிபூரணமாக கபூல் செய்வானாக. நாம் தொழுத இந்த சுப தொழுகையின் பரக்கத்தால் இன்றைய தினம் மீதம் இருக்கக்கூடிய நான்கு வேளை பரலான தொழுகைகளை இமாம் ஜமாஅத்தோடு, உடல் ஆரோக்கியத்தோடு, ஆஃபியத்தோடு, மன நிம்மதியோடு நின்று தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. துன்யாவில் காலமெல்லாம் வா- வாழும் காலமெல்லாம் இறைவனின் பொருத்தத்தை பெற்று வாழக்கூடிய நல்ல மக்களாகவும், மரணிக்கிற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற கலிமாவோடு மரணிக்கிற நல்ல நசீபையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. இன்றைய நாளில் நாம் மேற்கொள்ள இருக்கிற வியாபாரங்கள், விவசாயங்கள், கொடுக்கல் வாங்கல் அனைத்திலும் அல்லாஹ் நிரப்பமான லாபத்தையும் அபிவிருத்தியையும் பரக்கத்தையும் தந்து நல்லருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.